Hi, welcome to Three Roses Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன செய்ய போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ரொம்பவே சூப்பரான முறுக்கு ரெசிபி தாங்க செய்ய போகிறோம். எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறது இருந்தால் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நல்லா சூப்பராக கிறிஸ்பியான இந்த முறுக்கு எப்படி செய்யறதுன்னு இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாங்க. ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் குக்கர் வந்து எடுத்து வச்சுருக்கேங்க. இதில் அரை கப் அளவுக்கு பாசிப்பருப்பு வந்து சேர்த்துக்கலாங்க. சேர்த்துட்டு தண்ணி ஊற்றி நம்ம இப்போ இந்த பருப்பை வந்து கழுவி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கழுவி எடுத்தாச்சு பாருங்கள். இப்போ இதில் வந்து அரை கப்பு பாசிப்பருப்புக்கு 1.5 கப்பு தண்ணி வந்து ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இப்போ நம்ம குக்கரை வந்து மூடி போட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிட்டு நம்ம அடுப்பில் வந்து எடுத்து வச்சிடலாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 விசில் வந்துச்சுன்னாவே பருப்பு வந்து நல்லா குழைய வெந்து வந்துடும். அதனால் 3 விசில் வந்து விட்டுக்கோங்க. 3 விசில் வந்துருச்சு. இப்போ ப்ரெஷரெல்லாம் எடுத்து விட்டுட்டு நம்ம குக்கரை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். பருப்பு பாருங்கள், நல்லா குழைய வெந்து வந்துருச்சு. நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு பூ போல். இப்போ இது வந்து ஒரு பக்கம் வந்து வச்சிடலாம். இது வந்து நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறமா நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து இந்த பருப்பை வந்து சேர்த்துக்கலாங்க. இந்த இருக்கிற தண்ணியோடவே அப்படியே சேர்த்துக்கோங்க. அப்போ தான் அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்தாச்சு. இப்போ மூடி போட்டு நம்ம இதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாங்க. பாருங்கள், நான் வந்து அரைச்சி எடுத்துன்னு வந்துட்டேன். நல்லா சூப்பராக நல்லா க்ரீமியாக இருக்குது. நல்லா மை போல் அரைச்சி அருமையாக வந்திருக்கு. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ இன்னொரு பக்கம் நம்ம ஒரு அகலமான பவுல் வந்து எடுத்து வச்சுக்கலாங்க. அதில் வந்து 2 கப்பு பச்சரிசி மாவு வந்து சேர்த்துக்கிறாங்க. சேர்த்துட்டு இப்போ இதில் வந்து 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு டேபிள் சால்ட் வந்து சேர்த்துக்கலாங்க. இப்போ இது மூணும் சேர்த்துட்டு இது கூட உருக்கி வச்சுருக்கிற நெய் வந்து நான் 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கிறாங்க. நீங்கள் நெய்க்கு பதில் பட்டர் கூட உருக்கி சேர்த்துக்கலாம். அப்படி ரெண்டும் இல்லாதவங்க எண்ணெய் வந்து சூடுபடுத்திட்டு எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ நம்ம இதை வந்து நல்லா கலந்து விட்டுறலாம். நல்லா எல்லா பக்கமுமே கலந்து வர்ற மாதிரி நல்லா கை வச்சு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பாசிப்பருப்பு, அதை வந்து சேர்த்துக்கலாம்.
பருப்பு வந்து நல்லா மசிய நல்லா குழைய சூப்பராக பேஸ்ட் மாதிரி அரைச்சி வந்துருச்சுங்க. இந்த மாதிரி தான் அரைக்கணும். இப்போ பருப்பு பருப்பாக இருந்தால் நல்லா இருக்காது. இந்த மாதிரி நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இப்போ மாவை வந்து நம்ம பிசைஞ்சிக்கலாங்க. அந்த பருப்பில் இருக்கிற ஈரப்பதத்துலேயே நம்ம மாவை வந்து பிசைஞ்சிக்கலாம். தண்ணி வந்து பத்தாத பட்சத்தில் நம்ம தண்ணி வந்து தெளித்து நம்ம மாவை வந்து பிசைஞ்சிக்கலாங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக தண்ணியும் அந்த மிக்சி ஜார்லேயே ஊற்றி அந்த பருப்பெல்லாம் அலசி அந்த தண்ணியை வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்து மாவை வந்து எல்லாமே நல்லா இந்த மாதிரி ஒன்று போல் சேர்ந்து வர்ற மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், நம்ம முறுக்குக்கு வந்து சூப்பராக மாவு வந்து இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா சாஃப்டாக மாவு வந்து ஸ்மூத்தாக சூப்பராக இருக்குங்க. அவ்வளோதான், முறுக்கு மாவு வந்து இப்போது ரெடி ஆயிடுச்சு. நம்ம இனிமேல் முறுக்கு சுட ஆரம்பிச்சிடலாம். ரொம்ப ஈஸியான ரெசிபி, குயிக்காக வந்து முறுக்கு வந்து நம்ம சுட்டுடலாங்க. இது மற்ற முறுக்கை விட இந்த முறுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இப்போ வர தீபாவளிக்கு இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதிலிருந்து கொஞ்சம் மாவு வந்து நம்ம எடுத்துக்கலாங்க. எடுத்து முறுக்கு பிழியிற அச்சில் வந்து சேர்த்துக்கலாம். அச்சில் வந்து எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு மாவு வந்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் ஒட்டாமல் நமக்கு முறுக்கு வந்து வரும். சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ நம்ம அந்த ஜன்னி கரண்டி இருக்குல்ல, அதில் வந்து முறுக்கு பிழிஞ்சிட்டு அப்படியே நம்ம சூடான எண்ணெயில் சேர்த்துக்கலாம். அதே மாதிரி எல்லா முறுக்குமே நம்ம சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் வந்து நல்லா சூடாயிடுச்சு. அதனால நான் போட்ட ஃபஸ்ட்டு 2 முறுக்குமே பிரிஞ்சு வந்துருச்சு. அடுத்தடுத்த முறுக்கு வந்து கரெக்டாக வந்தது. எண்ணெய் வந்து மிதமான சூடு இருக்கும்போதே நீங்கள் வந்து முறுக்கை வந்து பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கடாயில் பார்த்தீங்கன்னா 5 முறுக்கு வந்து பிடிச்சதுங்க. எந்த அளவுக்கு உங்களுக்கு முறுக்கு வந்து அந்த கடாய் பிடிக்குதோ அந்த அளவுக்கு வந்து பிழிஞ்சு சேர்த்துக்கோங்க. அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா முறுக்கு வந்து வெந்து வரட்டும். உடனே திருப்பி விட்டுறக்கூடாது, பிரிஞ்சு போயிடும். நல்லா ஒரு 3 நிமிஷம் வெந்ததுக்கப்புறமா நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாம். அது திருப்பும் போதே நமக்கு தெரியுங்க, முறுக்கு வந்து கொஞ்சம் ஹார்டாக வெந்து வந்திருக்கும். அந்த சமயத்தில் நம்ம வந்து திருப்பி விடணும். ஃபஸ்ட்டு திருப்பினோன்னா பூ போல் இருக்கும், அப்போ வந்து பிரிஞ்சு வந்துடும். இப்போ பாருங்கள், எண்ணெயோட சலசலப்பெல்லாம் அடங்கிடுச்சு. முறுக்குமுமே நல்லா சூப்பராக வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து எடுத்துக்கலாம். நல்லா கமகமன்னு வாசனையாக இருக்குது பொரிக்கும் போதே.
இப்போ எடுத்துட்டு இது வந்து இன்னொரு பேட்ச் வந்து போட்டு எடுத்துக்கிறேங்க. இந்த முறுக்கு பிரியாமல் நல்லா சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி மீதி இருக்கிற மாவு எல்லாத்தையுமே முறுக்கு வந்து நம்ம சுட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான் பாருங்கள், சூப்பராக நம்மளோட முறுக்கு வந்து சுட்டு எடுத்தாச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப கிறிஸ்பியாகவும் இருக்குங்க. நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. அப்போ வந்து இந்த முறுக்கு நல்லா ஒயிட்டாக சூப்பராக கிடைக்கும். இப்போ நான் ஒரு முறுக்கு எடுத்து நுணுக்கி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக வெந்து வந்திருக்குன்னு. நல்லா படபட படபடன்னு நொணுங்குதுங்க, அந்த அளவுக்கு நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. டேஸ்ட்டும் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக வரப்போகிற தீபாவளிக்கு நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்டை சொல்லுங்கள். மறக்காமல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.